வணக்கம் அன்புள்ளங்களே. நல்வழியிலிருந்து இரண்டாவது பாடல், ஈயாமையின் இழிவு. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவாமை வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. பொருள்: இந்த உலகில் நடுவு நிலைமை தவறாது நல்ல நெறியை கடைபிடித்து ஏழை எளியவருக்கு இரங்கி கொடை அளிப்பவர் உயர்ந்தவர், இரக்கமற்று ஒருவருக்கும் ஈயாதவர் தாழ்ந்தவர். இந்த உண்மையையே மெய் நூல்களில் காணப்படுகிறது. ஆராய்ந்து கூறும்பொழுது கொடையாளர் ஈயாதவர், அதாவது கொடுப்பவர் கொடுக்காதவர் என்ற இரண்டு ஜாதியை தவிர உலகில் வேறு ஜாதி இல்லை. மீண்டும் பாடல்: சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.